சஹாபாக்கள்கிட்ட இருந்திருக்கும் சத்தியம் என்றால் சஹாபாக்களிடம் இருந்திருக்கும் தாபியன்களிடம் அடுத்தது இருந்திருக்கும் அங்கே இருந்து இங்கே வந்திருக்கும் புதுசாக உருவாகாது சஹாபாக்களிடம் இருந்து தாபியன்களிடம் வந்திருக்கும் தாபியங்களிடம் இருந்து தப்தாபியன்களிடம் வந்திருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷன் உலகம் அழியும் வரைக்கும் அந்த கொள்கை அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இருக்கும் இடையில புதிதாக ஒரு கொள்கை வந்தால் பயப்படாமல் சொல்லுங்கள் அந்த கொள்கை விதத்தான கொள்கை வழிகட்ட கொள்கை தெளிவாக இருந்து கொள்ளுங்கள் நேர்வழியை தேடக்கூடிய மக்களுக்கான மிக முக்கியமான ஒரு நசிஹத்தாக இதை இந்த இடத்திலே நாம் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம் புதுசாக வந்து சொல்ல பெரிய ஆய்வாளர் மாஷா எல்லா கித்தாபையும் கரைச்சி குடிச்சிருக்கிறார் எல்லா மதுரை சாவலையும் ஓதிருக்கிறார் சமூகத்தில் ஒரு இடத்தில் இருக்கிறார் ஆனால் அவர் சொல்கிற கொள்கை சகாபாக்கள் இருக்கவில்லை താബിയങ്ങളുടെ ഇരിക്ക താബിയനുകളും ഇരിക്കില്ല എങ്ങനെ അന്ന കൊവയും ഇല്ല ഔതുപില്ല എനിക്ക്